புஷ்பா பட வசனம் போன்று அம்பேத்கர்னா ஃபிளவர் இல்ல ஃபயர் என்று கூறி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உரையாற்றினார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு விழா அறிவித்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் பொன் முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். பின்னர் கூட்டத்தில் பேசிய அவர், இமானுவேல் சேகரனார் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அம்பேத்கரை தவறாக பேசி நமட்டு சிரிப்பு சிரிப்பதாகவும் அம்பேத்கர்னா ஃபிளவர் இல்ல ஃபயர் என சொல்லும் அளவிற்கு இந்த கூட்டம் உள்ளதாகவும் கூறினார். மேலும் ஒட்டுமொத்த இந்தியாவும் முதலமைச்சரும் அம்பேத்கரை உயர்த்தி பேசுவதாக குறிப்பிட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ், ஆரிய கூட்டத்திற்கு இடம் தராத ஒரு கட்சி திமுக என்றும் இந்தியா கூட்டணி தமிழகத்தில் மதசார்பற்ற கூட்டணி என்றும் கூறினார்.
நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சராக என்ன சொல்றாரு? யாரை பார்த்தாலும் அண்ணல் அம்பேத்கர் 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 சொல்லி ஒரு ஃபேஷனா படிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறார். அந்த அமைச்சருக்கு நான் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். நான் அம்பேத்கர் பேருன்னு சொல்ற சொன்னா உனக்கு வந்து ஃபேஷனா? இந்த ஒரு படம் ஒன்று கூட இப்போ வந்திருக்கு சார், இந்த புஷ்பான்னு ஒரு படம் வந்திருக்கு. அம்பேத்கர்னா ஃப்ளவர் இல்லையா, அம்பேத்கர்னா ஃபயரா என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை பார்க்கிறேன். உனக்கு அவ்வளோ நக்கல் வந்துருச்சு உனக்கு. ஆக அண்ணன் அண்ணல் அம்பேத்கரை இன்னைக்கு கொண்டாடக்கூடிய அளவுக்கு எல்லாரும் இன்னைக்கு உயர்த்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நாட்டு மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் யார் நினைக்கிறோனோ அவன் வாயில அம்பேத்கர் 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 தான் வரும் என்று இன்னைக்கு சொல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கும் அந்த ஆரிய கூட்டம் எப்படி அடக்கி ஒடுக்கி இன்னைக்கு நம்மளை அடிமைத்தனப்படுத்த பார்க்கிறது என்பதைத்தான் இங்கே நம்முடைய அண்ணன் வேலுமுருகன் எடுத்து சொன்னார்கள். அந்த ஆரிய கூட்டத்திற்கு என்றைக்குமே இடம் தராத ஒரு இயக்கமாக இந்திய கூட்டணியும், அதே போன்று நம்முடைய தமிழ்நாட்டிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நடத்தக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார்.